ஏங்க 2 ஏக்கருங்க, 2 ஏக்கர் தரமான சொத்து இன்னைக்கு கொண்டாந்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க. விலையை மெயினாக சொல்லிடுறேன். தரமான சொத்துங்க. பைபாஸ்லேருந்து ஒரு 300 மீட்டர் வந்தால் போதும். 4 வழிச்சாலையிலேருந்து கரெக்டாக 300 மீட்டர் தான். இந்த இடத்துக்கு எப்படி வரணும்னா மதுரையிலேருந்து தூத்துக்குடி போகிற பைபாஸில் கோடாங்கிப்பட்டி விளக்குல இருந்து இங்கே வரதுக்கு 300 மீட்டர் தாங்க. இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா கோடாங்கிப்பட்டி போயிருங்க. கரெக்டாக 300 மீட்டர் நேரில் வாங்க. இடத்துக்கு மேலே 3 நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. டைரக்ட் ஓனர் தான், ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுது. அருமையான இடம். அப்படி தீப்பெட்டி வடிவில் அழகாக அம்சமாக அட்டகாசமாக தரமாக பர்ஃபெக்டாக இருக்குது. வாங்க சொத்தா காட்டுதேன். நேரில் வந்துடுறோம். நம்மளை பொறுத்தவரை நேரில் வாங்க, களத்தில் சந்திச்சிருவோம். அருமையான இடம். 2 ஏக்கர் தான். முகப்பு நல்ல முகப்பு இருக்குது. 400 அடி இருக்குது. ஃப்ரண்டேஜ் 400 அடி இருக்குது. தரமான சொத்து. பாலிடெக்னிக்கை பார்த்தீங்களா? ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் பாலிடெக்னிக்கு அப்படியே பேக் சைடில் தான் இடம் கிடக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட சூப்பர் இடம். இதான் இடம். அப்படியே ஒன்று போல் கட்டமாக அழகாக அம்சமாக கரிசக்காடு நல்லா உழவடிச்சு போட்டிருக்காரு. இடத்து மேலே எந்த லைன் மேலே எந்த லைனும் கிராஸ் ஆகலை. 3 பனை மரம் இடத்துக்குள்ளே இருக்குது. சூப்பர் சொத்துங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டு கூட எடுத்து போடுங்க. இடத்த வாங்கி ஃபென்சிங் போட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். அப்படி கட்டமாக ஒன்று போல் அழகாக அம்சமாக இருக்கும். நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். மண் கரசக்காடு தான். ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எதுக்கு வேணாலும் இந்த இடத்த நீங்கள் பயன்படுத்தலாம். வண்டி எவ்வளோ பெரிய வண்டினாலும் உள்ளே வந்துட்டு போயிடும். தரமான இடம். டாக்குமெண்ட் எல்லாம் தரவா நீங்கள் தான் செக் பண்ணணும். நேரடி ஓனர் தான். நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். திரும்ப வராட்ட இடத்த காமியா. அருமையான இடம், அருமையான சொத்து. ஆஹா ஓஹோன்னு இருக்குது. எவ்வளோ சீக்கிரம் வரையிலோ வந்துருங்க. டைரக்ட் ஓனர் தான். தூத்துக்குடி மாவட்டம் எத்திலப்ப நாயக்கம்பட்டி மால். இந்த மால் வந்து எத்திலப்ப நாயக்கம்பட்டி மால், எட்டயபுரம் தாலுகா, மதுரை டு தூத்துக்குடி பைபாஸில் உள்ள கோடாங்கிப்பட்டி விளக்குலேருந்து கரெக்டாக 300 மீட்ரு தான். பைபாஸ்லேருந்து 4 வழிச்சாலையிலேருந்து 300 மீட்ரு தான். அருமையான இடம், அருமையான இடம். ஆஹா ஓஹோன்னு இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு தான். உங்கள் பேரில் கிரையம் பண்ணிட்டு போய்கிட்டே இருக்கான். நமக்கு உண்டானது 2% கமிஷன் தான். தரமான சொத்து. திரும்ப ஒரு ஆட்ட காமியா. சூப்பரான சொத்து, சூப்பரான இடம். எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ நேரில் வந்துருங்க. 2 ஏக்கர் தான். நிறைய பேர் 2 ஏக்கர் கேட்டு கால் பண்ணியே கொண்டாந்தாச்சு. நேரில் வாங்க. மேலே 3 நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. ஸ்ரீ ஆண்டாள் பாலிடெக்னிக் பின்னாடியே தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தரமான லேண்டு. ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டு போகும். நம்மளே ரீசேல் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம். இந்த 2 ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு 20 லட்சம். ரேட்டு பேசலாம்.